ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி பதினாறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை ஆறு மணிக்கே குளித்து தயாரான அக்னி தன்னை சரிபார்த்தபடி கண்ணாடி முன் நிற்க சோம்பல் முறித்து எழுந்தான் வேதா. கண்ணாடியில் அவனை பார்த்தபடியே குட் மார்னிங் கார்த்திக் என்றாள். அவன் விட்ட கொட்டாவி அப்படியே நின்று போனது. சேலையில் பளிச்சென்று தயாராகி கண்ணாடி முன் நின்று தன்னை சரி செய்யும் அக்னியை கண்டு வியந்த வேதா, ஏய், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்கியா என்று கேட்டவனின் விழிகள் கடிகாரத்தின் மீது பாய்ந்தது. அட, ஆறு மணிதான் ஆகுது, எங்க கிளம்பிட்ட? என்ன கார்த்தி, நான் தான் நேத்துக்கே சொன்னேனே, கோயிலுக்கு போறேன். அனைவரும் அவனை வேதா என்று அழைக்கும் போது அவள் மட்டும் கார்த்திக் என்றும் கார்த்தி என்றும் அழைத்தது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆமா, என்னன்னு கூப்பிட்ட? கார்த்திக், கார்த்தி. அப்படி கூப்பிடுறது மரியாதை குறைவா தெரியுதுன்னா கார்த்தி மாமான்னு கூப்பிடுறேன், போதுமா? சிரித்தவன், நீ உரிமையோட கார்த்திக் இல்ல கார்த்தினே கூப்பிடு, எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதென்ன எல்லாரும் வேதான்னு கூப்பிடும்போது நீ மட்டும்? எஸ் எஸ், எல்லாரும் உங்களை வேதான்னு தானே கூப்பிடுறாங்க. ஆமா, அதனாலதான் நான் உங்களை கார்த்தி கார்த்திக்னு கூப்பிடுறேன். எனக்கு இப்படி கூப்பிடுறதுதான் பிடிச்சிருக்கு. சரி, இதுக்கு வேற ஏதும் ரீசன் இருக்கா? அவனை நோக்கி நடந்து வந்தவள், இருக்கு, ஆனா சொல்ல தயக்கமா இருக்கே. அவன் அருகில் அவள் வந்து விட்டாள். கை நீட்டி எட்டி அவளை பிடித்தவன் இழுத்து தன் மடியில் போட்டு அவள் கன்னத்தை வருடியபடியே, என்கிட்ட என்ன தயக்கம், என்னன்னு சொல்லு. ஐயோ, கோயிலுக்கு போகணும், சேலை முடியெல்லாம் கலைஞ்சிடும். தன்னை விடுவித்துக் கொண்டு எழுந்தவள், சொன்னா உங்க மனசு வருத்தப்படுமே. அதெல்லாம் வருத்தப்படாது, சும்மா சொல்லு, என்ன விஷயம்? உங்க மௌனிகா உங்களை என்னன்னு கூப்பிடுவா? அவன் முகம் சுருங்கி போனது. பாத்தீங்களா பாத்தீங்களா, முகமே மாறி போச்சு. இதனாலதான் சொல்லல. சட்டென்று புன்னகைத்தவன், சரி சொல்லு, அவ என்ன வேதான்னு தான் கூப்பிடுவா? எஸ், அவ உங்களை வேதான்னு தான் கூப்பிடுவா, அதனாலதான் நான் கார்த்திக்னு கூப்பிடுறேன். காதலிக்கும் மனைவிக்கும் வித்தியாசம் வேண்டாமா? அவளை ஆழமாக பார்த்த கார்த்திக் வேதா, அக்னி, என் விஷயத்துல நீ ரொம்ப சுயநலமா இருக்கிற மாதிரி தோணுது. ஆமா, சுயநலமே தான், நான் சுயநலமா தான் இருக்கேன். உங்க அம்மா பாசத்திலையும் அப்பா பாசத்திலையும் நான் எப்பவுமே பங்கு கேட்க மாட்டேன். அதுல எனக்கு உரிமை இல்ல. ஒரு மகனா நீங்க அவங்களுக்கு தான் முழுக்க முழுக்க சொந்தம். அதே மாதிரிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியோ அது எனக்கு தேவையில்லை. இப்போ ஒரு காதலனுடைய பாசமானாலும் கணவனுடைய அரவணைப்பானாலும் அதை நான் யாருடையும் பங்கு போட்டுக்க மாட்டேன். உங்க காதலுக்கும் உங்க அரவணைப்புக்கும் முழுக்க முழுக்க சொந்தக்காரி உங்க மனைவியான நான் மட்டும்தான். எனக்கு மட்டும்தான் அந்த உரிமை உண்டு. அது வேற யாருக்கும் சொந்தம் இல்ல. முதன் முறை அக்னியை பார்த்து பயந்தான் வேதா. இவகிட்ட எச்சரிக்கையாதான் இருக்கணும். தப்பி தவறி கூட மௌனிகா பத்தி எதையும் இவகிட்ட சொல்லக்கூடாது. மௌனிகா பேரை கூட உச்சரிக்க கூடாது. கண்டிப்பா அக்னி ஆயிடுவா. அடக்குறதும் ரொம்ப கஷ்டம். மனதில் நினைத்தவன், ஆமாமா, எந்த ஒரு மனைவியும் தன்னுடைய புருஷனையும் சரி அவனுடைய பாசத்தையும் சரி காதலையும் சரி பங்கு போட்டுக்க மாட்டாதான். அது எனக்கும் தெரியும். சரி, நீ இப்ப எப்படி கோயிலுக்கு போற? புது டிரைவரை வேலைக்கு சேர்த்துக்க பயமா இருக்கு. நீ என்னையும் காலையிலேயே எழுப்பி இருக்கலாமே, நானும் குளிச்சு ரெடியா இருப்பேனே, ரெண்டு பேரும் ஒன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம்ல. எழுப்பலான்னு தான் நினைச்சேன். ஆனா ஐயா தான் நைட்டு தூங்கும் போது ரெண்டு மணி ஆயிடுச்சே. இல்ல தாயி, நான் தூங்கும் போது மூணு மணி ஆயிடுச்சு. சின்ன வேலை இருந்தது, லேப்ல வேலையை முடிச்சிட்டு வரும்போது ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஆனா நீ என்ன விட்டியா? குறும்பாக அவன் கேட்க அவள் கன்னம் சிவந்து போனது. சாரி. எதுக்கு சாரி? நீ விட்டா கூட நான் விட்டிருக்க மாட்டேன். கண் சிமிட்டியபடி கூறியவன் எழுந்து டவலை எடுத்துக்கொண்டான். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண, நான் சட்டுன்னு ரெடி ஆயிட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், நான் ஏதாவது ஆட்டோ பிடிச்சு போயிடுவேன். நீங்க எதுக்கு கஷ்டப்படுறீங்க? அப்புறம் அந்த மூர்த்தி வீட்டுக்கு நேத்துக்கு போனீங்களே, என்னாச்சு? ஆமல்ல, அதை நான் உங்ககிட்ட சொல்லலல்ல. அவன் சரியான கிரிமினல் அக்னி. தம்பி படிப்பு, அம்மா வைத்தியம், தங்கச்சி கல்யாணம்னு சொல்லி வீட்டுல இருந்து காசை கறந்துட்டு போனான். ஆனா எதையுமே அவன் வீட்டுல குடுக்கலையாம். அது கூட பரவாயில்ல, மாச சம்பளத்தை கூட அவன் வீட்டுல கொடுக்க மாட்டானா. அவங்க அம்மா தான் வீட்டு வேலைக்கு போய் குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. அவன் பாட்டுக்கு தண்ணி பொண்ணுன்னு சுத்திட்டு இருப்பானாம். குடும்பத்தை பாத்துக்கிறானேன்னு சொல்லி அவன் மேல இரக்கம் காட்டியிருந்தா என்ன ஆகி இருக்கும்? எனக்கு இது கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கும் கஷ்டமா போச்சு. அதனாலதான் ஏதோ நம்மளால ஆன உதவி, மாசம் மாசம் அஞ்சாயிரம் அவங்க அக்கௌண்ட்ல போட்டுடலாம். அதை அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப கையில ஒரு பத்தாயிரம் கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப நல்ல விஷயம் பண்ணீங்க. என்னுடைய பங்குக்கு நானும் ஒரு ரெண்டாயிரம் கொடுக்குறேன். அதையும் அந்த அம்மா அக்கௌண்ட்ல போட்டுடுறீங்களா? இந்த மாசம் மட்டும் தானா? இல்ல இல்ல, எல்லா மாசமும் கொடுக்குறேன். ஓகே, அப்ப சரி, நீ கிளம்பு. அக்னி கிளம்பி விட்டாள். இந்த கோயிலுக்கு இப்போதுதான் முதன்முறை வருகிறாள் அக்னி. வேதாவின் வீட்டின் அருகில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கவே செய்கிறது. ஆனால் அவளுக்கு அம்மனை தான் மிகவும் பிடிக்கும். அதனாலேயே அம்மன் கோயில் எங்கு இருக்கிறது என்று வேதா அம்மாவிடம் விசாரித்து அறிந்து அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு வந்திருக்கிறாள். விழிமூடி அம்மனை வணங்கியவள் விழிகளை திறக்கும் போது அவள் எதிரில் நிற்கிறாள் மௌனிகா. பார்த்ததும் அது மௌனிகா என்று புரிந்து கொண்டாள். புகைப்படத்தில் பார்த்ததை விட அழகாக தான் இருக்கிறாள். ஆனால் என்ன, அவள் முகத்தில் ஒரு சோகம் ஒட்டி இருக்கிறது.
அவளை பார்த்த பின் அம்மனிடம் மனம் ஒட்டவில்லை. அவள் கோயிலை விட்டு செல்லும் வரை அவளையே பார்த்து கொண்டும் தன்னோடு ஒப்பிட்டு கொண்டும் இருந்தது அவள் மனம். வேதாவின் உயிர் காதலி அல்லவா, என்னவென்று சொல்வது? தேவையே இல்லாமல் அவள் மீது ஒரு பொறாமை. என்னடி அக்னி, அவளே நல்ல வாழ்க்கையை நழுவ விட்டுட்டு நொந்து நூலாகி வேதனையில அமைதியை நாடி கோயிலுக்கு வந்திருக்கா. நீ அப்படியா? அன்பான அழகான அவளே விரும்பின ஒரு கணவர் உனக்கு கிடைச்சிருக்காரு, சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு கோடீஸ்வரி குடிசைக்கு ஆசைப்பட்ட கதையா இவளை பார்த்து பொறாமப்படுறியே. அவள் மனம் அவளை அதட்டியது. சென்று அவளிடம் பேசவும் மனம் விரும்பியது. வேண்டாம் வேண்டாம், எதுக்கு வம்பு என்று நினைத்தவள் அவள் செல்லும் வரை தள்ளியே நின்று விட்டாள். மௌனிகாவை கோயிலில் பார்த்ததை வேதாவிடமிருந்து மறைத்து விட்டாள் அக்னி. மௌனிகா பற்றி கூறினால் அவளை உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்பான். காயத்ரியை பற்றி கூற வேண்டும். வேதா மௌனிகாவின் காதல் தனக்கு முன்பே தெரியும் என்பதையும் கூற வேண்டும். தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை தலையில் தூக்கி வைக்க வேண்டாம் என்று நினைத்தாள். மௌனிகா அவள் கணவனோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறாள் என்றுதான் வேதா இன்றளவும் நினைத்திருக்கிறான். அவனது அந்த எண்ணத்தில் இடித்தாக்கும் நிகழ்வு ஒன்று மாலை அவன் அலுவலகம் விட்டு திரும்பும் போது நடந்தேறியது. சிக்னலுக்கு அவன் காத்து நிற்கும் போது பைக்கில் மௌனிகா கணவனோடு அவன் காரின் அருகில் வந்து நிற்பதை கண்டவன் நல்லா இரு என்று மனதார வாழ்த்திய அடுத்த நொடி அவள் கையில் இருந்த செல்போன் நழுவி கீழே விழுந்தது. அப்படியே திரும்பி அவள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டான் அவள் கணவன். அவள் கண்கள் கலங்கிவிட்டது. செல்போனை உடைச்சா புது செல்ல உங்க அப்பா நாடி வாங்கி கொடுப்பான், வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்கு. அவன் வார்த்தைகளில் தான் என்ன ஒரு கடுமை, கண்களில் தான் என்ன ஒரு கொடூரம். இவனா மௌனிகாவின் கணவன்? அவளை இப்படி வதைக்கிறானே. மௌனிகாவின் கன்னத்தில் விழுந்த அடி அவன் கன்னத்தில் வலித்தது. இறங்கி சென்று அவன் சட்டையை கொத்தாக பிடித்து ஒன்றுக்கு பத்தாக திருப்பி கொடுத்தால் என்ன என்று வேதாவுக்கு தோன்றியது. பொங்கி வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டான். சிக்னலில் இத்தனை பேர் முன் கணவனிடம் அடிவாங்கிய மௌனிகா அவமானத்தில் கூனி குறுகி தலை குனிந்தாலும் நடந்த நிகழ்வை யாராவது பார்த்து விட்டார்களா என்று அறிய ஓர பார்வையை ஓடவிட்டாள். அப்போதுதான் அவள் விழிகள் கார்த்திக் வேதாவை கண்டது. அதிர்ந்து போனாள். யார் கண்ணில் இந்த கொடுமைகள் விழக்கூடாது என்று இத்தனை ஆண்டுகள் மறைத்து வைத்திருந்தாலோ அவன் கண்ணில் அல்லவா சிக்கிவிட்டது. அவள் மனம் படபடவென்று அடித்தது. ஏதாவது விபரீத முடிவை வேதா எடுத்து விடுவானோ என்று பயந்தாள். அவனுக்கு திருமணமாகிவிட்டது என்று அறிந்தாலும் அது அவனது அப்பா அம்மா வற்புறுத்தலில் நடந்தது என்றும் மனைவியோடு சேராது இப்போதும் அவள் நினைவிலேயே வாழ்கிறான் என்றும் யாரோ கூறிய நினைவு. அதனாலேயே அவன் தன்னை தேடி வந்து விடுவானோ என்று பயந்தவள் அவனை பார்த்தும் பாராதவளாக தலை குனிந்தே அமர்ந்திருந்தாள். சிக்னல் விழும் வரை வேதாவின் விழிகள் மௌனிகாவையே பார்த்தது. ஆனால் அவள் தப்பி தவறி கூட விழிகளை உயர்த்தி அவனை பார்க்கவில்லை. சாலையில் நடந்தேறிய அந்த நிகழ்வு அவனை வாட்டி வதைத்தது.
மறுநாள் அலுவலகம் புறப்படும் வரை வேதாவின் முகம் இருண்டுதான் கிடந்தது. அக்னி அவன் அப்பா அம்மா மூவரும் மாறி மாறி கேட்டும் எதுவும் இல்லை என்று சாதித்து விட்டான். மறுநாள் அலுவலகம் புறப்பட்டவனின் கார் திசை மாறி மௌனிகா வேலை பார்க்கும் அலுவலகத்தை நோக்கி பாய்ந்தது. பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.